Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
bihar election ரெண்டு கட்ட வாக்குப்பதிவும் முடிஞ்சிருச்சு. bihar election, பீகாருக்கே போனீங்க, நிறைய கேதர் பண்ணீங்க, நிறைய பேர் பிஜேபி அடிக்கிறாங்கன்னு போனீங்க, டாக்டர்ஸ்லாம் நடு ரோட்டில் இருந்திருக்காங்கன்னு போட்டீங்க, இட்லி தோசையெல்லாம் அங்கே பெரிய காஸ்ட்லியான உணவு, இது மாதிரி பல விஷயங்களை அங்கே போய் போட்டீங்க. பாண்டே, ஆர் என் ரவி ஊருக்கெல்லாம் போய் பண்ணீங்க. இப்போ எலெக்ஷன் சார் rahul gandhiயுடைய இது, தேஜஸ்வி யாதவியுடைய கரிஷ்மா, இது போக ஓவேசிங்கிற ஒரு குரூப்பு, சிராக் பாஸ்வானு, இந்த ஃபேக்டரு, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? சிராக் ப- பஸ்வான் ஃபேக்டர் எப்படி இருக்கும், ஓவைசி ஃபேக்டர் எப்படி இருக்கும், தேர்தல் முடிவுகள் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும், பிஜேபி பிளான் ஜெயிச்சிருமா, தேஜஸ்வி ராகுல் கூட்டணி ஜெயிச்சிருமா, என்ன மாதிரி வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
களத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் இங்கே இருக்கு. இப்போ ராம்விலாஸ் பஸ்வானோட பையன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர்களுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அவர்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. நல்லதாக கெட்டதாக நடந்தா நடக்கலையோ நமக்கு பாதுகாவலாக இவர் தான். இவர் நம்மளை எங்கே கொண்டு அடகு வச்சாலும் பரவாயில்ல, நம்ம போய் ஒரு இது கேட்கணும் அப்படின்னா ஒரு ஆள் வேணும்ல ரப்பு அப்படின்ற மாதிரி நினச்சோம். அதே மாதிரி அந்த பக்கம் யாதவ்
இல்லை, அவர் தொடர்ந்து மத்திய அரசியல் அதிகாரத்தில் தொடர்ந்து பங்கு வகிக்கக்கூடியவராக இருக்கிறார்.
இருந்து வஞ்சிட்டு இருந்து அவங்க குடும்ப வளமாக இருக்குது.
ஆமாம்,
அப்புறம் சந்திக்கிறதுக்கு போனேன், அவர் அன்றைக்கி டெல்லி போயிட்டாரு, நல்லா பார்க்க முடியல சீராக். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா
காங்கிரஸ் தலித் ஓட்டுகளை இன்னும் கேப்சர் பண்ணலையா? நம்பிக்கை வரலையா காங்கிரஸ்?
இல்லை இல்லை மலைவாழ் மக்கள் வந்து காங்கிரஸ் ஓட்டு போடுவாங்க, ட்ரைபல் பீப்புள் காங்கிரஸ்க்கு ஓடுவாங்க.
ட்ரைபல் பீப்புள், மலைவாழ் மக்கள்லாம் தலித்துல ஒரு செக்ஷன் மட்டும்
செக்ஷன் மட்டும் ராம்விலாஸ் பாஸ்வான் சிராக் பஸ்வானுக்கு வாக்களிப்பாங்க.
ம்
ஒரு செக்ஷன் லாலுக்கும் வாக்களிப்பாங்க, காங்கிரஸுக்கும் வாக்களிப்பாங்க.
ஆ ஆ பிஜேபி குறைவு தான் தலித் ஓட்டு.
பிஜேபி தலித் ஓட்டு ரொம்ப இருந்தால் தான் ஓட முடியும்.
அந்த சிராக் பஸ்வானுக்கு அலைன்ஸ்ல தான் இதாகிறாங்க. ஆ
அது மாதிரி ஜாதி ஜாதியாக அங்கே பிரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அப்படி இருந்து தான் ஒளிஞ்சு போய் அந்த மக்கள் பிச்சை எடுக்கிற லெவலுக்கு போயிட்டு இன்னும் அப்படியே தான் இருக்காங்க. பிஜேபிக்காரன் வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டி ஓட்டு, மிடில் கம்யூனிட்டி ஓட்டு, படித்த ஓட்டை வாங்கி ராம் ராம்னு சொல்லி அதை இப்போ ஒரு பக்கம் ஓடிட்டு சீதா கோயில் கட்டுறேன். ஏன்னா சோத்துக்கு வழியே காணோம், சீதா கோயில் கட்டுறேன். மாவு உருண்டையை தின்னுட்டு இருக்காங்க இன்னும் சாக்கடையில் உட்காந்து.
ம்.
சீதா கோயில் கட்டி என்ன பண்ண போகிறான் நீ?
சீதாக்கு நேபாளத்துல கோயில் கட்டணும், அங்கே தானே அவங்க நேட்டிவ்.
ராமர் இங்கே ஒரு கோயில் கட்டுறான் உங்களுக்கு அப்படின்னு சும்மா விட்டுறது தான்.
ஆனால் நேட்டிவ் நேபாளம் தானே அவங்களுக்கு இல்லையா?
அது யாருக்கு தெரியும்?
இல்லை, அவங்க அப்படிதானே சொல்றாங்க.
ஏதோ நீங்கள் பார்த்த மாதிரி சொல்கிறீங்க.
ஏங்க அதை நீங்கள் மறுத்தீங்கன்னா நீங்கள் ஆன்டி இண்டியன் ஆயிடுவீங்க. ஆ
நான் ஆன்டி இண்டியன் ஆற ஆகலன்றது வேறு விஷயம்.
ம்
சீதா எங்கே பிறந்துச்சுன்னு இப்போ இப்போ நம்ம இன்னைக்கு பிறந்தவனுக்கே ரெண்டாயிரத்தில் எங்கடா ஓட்டு போட்டேன்னு கேட்குறாங்க.
<laughs>
ஏண்டா நான் இங்கே தான்டா பிறந்தேன், என்னையவே கேள்விக்குறி ஆக்கிட்டீங்களான்ற மாதிரி நம்மளாம் பார்க்குறோம்.
உங்க ஓட்டே இல்லைன்ட்டாங்களா?
இல்லைன்றாங்க. ஏண்டா தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து இவனே இல்லைன்றாங்க, அப்புறம் சீதா எங்கே பிறந்துச்சுன்னு நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
அது எங்கே பிறந்துச்சு, எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்கே பிறந்துச்சு, அது என்ன கதையோ? நம்மளை ஒத்துக்கிற மாட்றான். ஆனால் ராமர் இங்கே தான் பிறந்தாருன்றாங்க, சீதா இங்கே தான் பிறந்துச்சுன்றாங்க. நம்ம கர்மாந்திரம் பண்ணி தொலை. இதை சொன்னோடனே மக்கள் வேணான்ட்டாங்க, கோயிலில் நாங்கள் போய்க்கிறோம், சீதா கோயிலை தேடி நாங்கள் போகிறோம், நீ ஒன்றும் கோயிலெலாம் கட்ட வேணாம், முதல்ல எங்களுக்கு பொறி உருண்டை செஞ்சு கொடுக்குறதுனால வழியை பாரு, கோதுமை உருண்டையை தின்னுட்டு இருக்கோம்னு சொல்லி இந்த முறை சாணி இருக்குல்ல, எருமை சாணியை உருட்டி நல்லா உருண்டையாக உருட்டி அடிச்சாங்க பாருங்க துணை முதலமைச்சர்.
ம். ம். ம்.
ஐயோ அப்பா நந்தால் அலறி இப்போ எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி என்னையா பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னு.
ம்.
ஏங்க ஏற்கனவே உங்களுக்கு பிளாக் கேட் பாதுகாப்பு இருக்குது, கூட சிஐஎஸ்எஃப் ஆர்ஏஎஃப் வேறு இருக்கான், அதெல்லாம் பத்தலையா, நாற்பது பேர் பத்தலையா, எல்லாம் நீ சாணி இங்கே பாரு சட்டையெல்லாம் எரிஞ்சிட்டாங்க, செருப்பு கழட்டி அடிக்கிறாங்க, செருப்பு எடுத்து அடிக்கிறாங்கன்னு சொல்லி கத்தி கதன்னு அந்த வீடியோலாம் வந்து போட்டிருந்தோம், நம்மளும் போட்டிருந்தோம். அது நாடு முழுவதும் பரவலாக போச்சு.
ம்.
இப்படி செல்லுமிடமெல்லாம் பிஜேபியினருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்புன்ற மாதிரி சிறப்பு செஞ்சுட்டாங்க. இந்த டைம் போகிற இடம் பூரா அடி தான். நேற்று ஒரு எம்எல்ஏ ஓட ஓட திரட்டிருக்காங்க, ஓட்சோரி ஓடிப்போ, ஓட்சோரி ஓடிப்போ, ஓட்டு திருடனே ஓடிப்போ அப்படின்னு. இன்னொரு எம்எல்ஏ வே கீழே இறங்கினா அடிச்சு போடுவாங்கன்னு வேன் மேலே பிரச்சாரம் பண்ணுறான், மேலே நின்று ஓட்சோரி ஓட்சோரின்னு கத்தி பிரச்சாரமே பண்ண விடாமல் துரத்தி விட்டாங்க. இன்னொரு எம்எல்ஏ வருகிறார் வருகிறார்னு முன்னாடி ஒரு வேன் வருது, modi படம் amit shah படம், அடித்து செருப்பை வச்சு அடித்து எல்லாத்தையும் கிழிச்சு விட்டாங்க சின்ன பசங்க. ஸோ இப்படி ஒரு கொடூரங்களை நடந்து ஒன்றும் இல்லாமல் ஃபேஸ் டூலெல்லாம் டோட்டலாக அவங்க காலி. இப்போ என்ன பண்ணேன்னா பெட்டியை திருடுறதுக்கும், ஆனால் வடக்கு மக்கள் வந்து நீ அமைதியாக இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அவனுக்கு எல்லாமே தெரியும், நம்ம நாசமாக போனது யாருனால, யார் நம்மளை ஏமாத்துனா எல்லாமே தெரிஞ்சு தான் உட்காந்துருக்காங்க. இவங்க மட்டும் வேறு ஏதாவது சீட்டிங் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு திட்டம் போட்டாங்க அப்படின்னா கிடைக்கிறவனை தீய வச்சு கொளுத்திடுவாங்க. அது நடக்க தான் போகுது பீகாரில்.
ம். ம். இல்ல, என்னதாலும் கவு பெல்ட்டு பாஜக ஒரு கூட்டணி ஆட்சியில சுவை கண்டுருச்சு.
எத்தனை நாளைக்கு தான் கவு பெல்ட்டை போய் இது பண்ணிட்டு இருப்பாங்க? எத்தனை நாளைக்கு?
இல்ல, இவங்களுடைய பசு பாகிஸ்தான் அகண்ட இந்துத்துற இந்து ராஷ்டிராலாம் bihar ல எடுபடாதா?
அதெல்லாம் இப்போ அவங்க பாதி நம்புறது இல்லை,
ம். ஊபியோட அது கொஞ்சம் பெட்டரா இருக்குமா bihar?
பெட்டராக இருக்கு. இப்போ கொஞ்சம் மாறிட்டு வர்றாங்க,
ம்.
மாறிட்டே வராங்க கொஞ்சம் கொஞ்சம். யூபிக்காரனும் மாறிட்டு இருக்கான். ஏன்னா டெவலப்மெண்ட்டுன்னு வந்துச்சுன்னா மாறிடுவாங்க. ரோடு கீடு போட்டு கொடுத்த உடனே இவ்வளோ நாள் இவங்களை படிப்பறிவு இல்லாத முட்டாளாக வச்சுருக்கிறது காரணம் நமக்கு ஓட்டு போடணும், ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணாங்கன்னா சீதா கோயில் கட்டுறேன், ராமர் கோயில் கட்டுறேன், அனுமார் கோயில் கட்டுறேன்னு இவங்களை ஏமாற்றிடலாம் அப்படின்னு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அடுத்த ஸ்டேட்டுக்கு வந்து வேலைக்கு தென்னிந்தியா தென் மாநிலங்களுக்கு வந்து வேலைக்கு வந்ததுக்கப்புறம் இவ்வளோ நாள் நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், நம்ம கேவலப்படுத்தப்பட்டிருக்கிறோம், நம்ம வளர்ச்சி இல்லாமல் அழிச்சதே இந்த பிஜேபி தான் அப்படின்னு தெரிஞ்சுதான் ஊரோடு போய் அடிச்சு துரத்திருக்காங்க இப்போ இந்த டைம். அதையும் மீறி இவங்க சீட்டிங் பண்ணி ஜெயிக்கணும்னு பார்த்தா நிச்சயமாக அது வேறு மாதிரியா போய் முடியும். bihar தான் அதுக்கு துவக்கமாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
ம். ம். ஓ, இவங்களுக்கு எண்டு கார்டு போடுறதுக்கு bihar ஒரு துவக்கமா இருக்கும். ஆ ஆ ஆ.
அதான் பயந்து போயிருக்காங்க.
ம்.
இதுக்கிடையில் இந்த பாம்பு பிளாஸ்ட் வேறு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ம். பாம் பிளாஸ்ட்டு ஒவ்வொரு முறை இந்த மாதிரி சம்பவங்களும் அவங்களுக்கு சாதகமாக தானே ஒவ்வொரு தேர்தல் பரப்புரையும் பயன்படுத்திக்கிறாங்க.
இந்த முறை அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி நடக்காது.
துஷ்மன், பாகிஸ்தான் துஷ்மன், அவன் தான் குண்டு போடுறான், நாங்கள் இப்போ வந்துட்டோம்னா. ஆனால் இவங்க வந்ததுக்கப்புறம் தான் நிறைய நடக்குது.
ஆனால் bihar பாகிஸ்தான்காரனுக்கு சம்மந்தம் கிடையாது.
ம்.
ஏன் வந்து
ரோஹிங்கியா முஸ்லீமுக்கும் bihar க்கும் தொடர்பு இருக்குங்கிறாங்க அங்க.
அது இருக்கு, ரோஹிங்கியா முஸ்லீம் உள்ளே வந்திருக்காங்க. ரோஹிங்கியா முஸ்லீம் மட்டும் இல்லை, பங்களாதேஷ் முஸ்லீம் நிறையா ஊடுருவி வந்திருக்காங்க. அதை மறுக்க முடியாது. அசாமில் ஏகப்பட்ட பேர் இருக்கான், வெஸ்ட் பெங்காலில் இருக்கான், இங்கே இருக்கான். அது நிறையா பேர் ஊடுருவி வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க நம்ம நாடுன்னு நினைக்கிறாங்க. நம்ம இங்கே இருந்தாலும் பிரிஞ்சு போனோம், புரியுதா உங்களுக்கு? அங்கே உள்ள சூழ்நிலை.
அவன் இந்தியாவை நம்ம நாடு தான் ஃபீல் பண்றான் அவன்.
ஆமாம்,
அது கல்கத்தாவை மட்டும் தான் நினைக்கணும்.
கல்கத்தாவில் புகுந்தானா அப்புறம் அடுத்த ட்ரெயின் ஏறினா இங்கே வந்துடலாம்ல. இப்போ சென்னைக்கு வந்துட்டான், இப்போ நம்ம ஊருக்கு தான் நினைக்கிறாங்க.
திருப்பூர்ல நிறைய பேர் இருக்கிறதா சொல்றாங்க.
திருப்பூரில் இருக்க, இங்கே இருக்க நிறையா பேர் முஸ்லீம்ஸ் வந்து அங்கேருந்து வந்தவங்க எல்லாம் பங்களாதேஷி தான், இங்கே உள்ள ஆள் கிடையாது. ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, நீ அங்கே எடுக்கலாம். தமிழ்நாட்டு வரைக்கும் வந்து எங்கள் ஓட்டையும் பிடுங்கி விட்டேடா.
ம்.
நடு மதுரையில் பிறந்தவன் நான்லாம், மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் மல்லிகா ஆஸ்பத்திரியில் பிறந்தவன்.
ம். வடக்குமாசி வீதியா?
ஏனே ஓட்டு எடுத்து விட்டாங்களே.
அப்பவே பிரைவேட் ஆஸ்பத்திரியில் பிறந்திருக்கீங்களா நீங்க?
மல்லிகா ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் நினைக்கிறேன்.
பிரைவேட் தனியார் மருத்துவமனை அப்படின்னா இல்லை, கொஞ்சம் நீங்க மாலு பார்ட்டியா இருக்கலாம், பணக்காரராக இருந்திருக்கலாம்.
இல்லை இல்லை, மல்லிகா ஹாஸ்பிட்டல்ன்றது பேர். டாக்டர் மல்லிகான்றவங்க ரொம்ப ஃபேமஸானவங்க, அவங்க பேரில் அந்த ஹாஸ்பிட்டல்.
ஓ சரி சரி சரி. ஏன்னா பெரும்பாலும் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபதுக்கு முன்னாடி பிறந்தவங்களா ஆ அதான் கேட்டேன்.
அந்த காலத்துலலாம் தனியார் ஆஸ்பத்திரியே கிடையாது.
அது அரசு மருத்துவமனையில தான் எல்லாரும் பிறப்பாங்க.
அதான் மல்லிகா ஹாஸ்பிட்டல்ன்றது அந்த ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பேர்.
சரி சரி சரி. ஆ ராஜாஜி ஹாஸ்பிட்டல் கோரிப்பாளையம்.
ஜிஹெச் வேறு, அது இல்லை. இது மல்லிகா ஹாஸ்பிட்டல்ன்றது ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டல், மீனாட்சி அம்மன் கோவில் பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில் இருக்குது.
ஆ ஆ ஆ. ஏன்னா இப்போ உங்கள் ஸ்டேஜ் உள்ளவங்க கேட்டால் ராஜாஜி ஹாஸ்பிட்டல் தான் சொல்லுவாங்க. கோரிப்பாளையம் அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிறந்தேன் தான் சொல்லுவாங்க. அது
இல்லை, எங்கள் அப்பா ரயில்வேல இருந்தார்ல, அதனால் ரயில்வே ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ஆ ஆ
ஆனால் இப்போ தாய் வீட்டில் தான் பிள்ளை பிறக்கணுன்றதுக்காக இங்கே கூப்பிட்டு வந்து பிறந்தோம்.
ம்.
ஆனால் இப்படிலாம் இந்த படுபாவிகள் ஆட்சியில் வந்து எனக்கு ஓட்டே போட விடாமல் பண்ணுவாங்கன்றாங்க.
நீ தமிழனே இல்லை, நீ இந்தியனே இல்லைன்ட்டாய.
அது இல்லைன்னும் போது என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல.
ஆ ஆ
அந்த மாதிரி இருக்குது. இவங்களை அடித்து ஓட ஓட விடுறதுக்குள்ள ஆரம்ப புள்ளி வந்து இவர்களுக்கு bihar ஆக தான் இருக்க போகுது.
ம் ம்
நான் பார்த்த வரைக்கும் தான் நடக்கணும்.
ம்
இல்லைன்னா வடக்கை சேர்ந்த நண்பர்கள் யாரை இவர்கள் நம்பினார்களோ, இவர்களை யார் நம்பி முத முதல்ல ஓட்டு போட்டு இவர்களை வளர்த்து விட்டானோ அவர்கள் தான் இவர்களை அடியோடு வேரோடு பிடுங்கி தூக்கி போட போகிறாங்க.
ஆ
நம்ம கூட கிடையாது,
ம் ம் ம்
புரியுதா? அவங்க தான் முதல்ல பண்ணுவாங்க.
ம். எப்படி ராஜபக்சேவை சிங்களர்களே அடிச்சு நொறுக்குனாயிலும்.
அடித்து துரத்தி ஊரை விட்டு ஓட விட்டாங்களோ, உயிர் பயத்தில் அலற விட்டாங்களோ, தீயை வச்சு வீட்டை கொளுத்துட்டாங்களோ, அவர்கள் அதே மாதிரி இதே இந்துக்கள் தான், இதே சங்கிகள் தான் இவங்களுக்கு தீ வைக்க போகிறாங்க.
இவங்களை அடியோடு துரத்த போகிறாங்க. அதுதான் நடக்கும். அது bihar இல் துவங்கலாம், இந்த தேர்தலில் கூட துவங்கலாம். ஏன்னா இப்போ மக்கள் அன்றைக்கெல்லாம் மினிஸ்டரை ஓட ஓட அடித்து போலீஸ்லாம் ஓடுறாங்க தெரிச்சு, ஜீப்பில் தப்பிச்சா போதும், மினிஸ்டரையும் காப்பாற்றி ஆகணும், நம்ம உயிர் இப்போ முக்கியம் இல்லை. கல் எடுத்து அடிக்கிறாங்க. நேற்று கூட நான் வீடியோ போட்டேன். அடித்து போலீஸு க இது இன்னோவா கண்ணாடிலாம் உடச்சி கல்லை எடுத்து அடித்து ஓடுறான் மினிஸ்டர். வண்டியில் ஏறி தப்பிச்சு ஓடுறாங்க. போலீஸ் ஓடி போய் தொங்கி வண்டியில் ஏறி எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து இது பண்ணிட்டாங்க. ஒரு எம்எல்ஏ கரவை பண்ணி பயங்கரமாக பண்ணிட்டாங்க. வீடியோவே நான் போட்டேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து துவக்கம், ஒரு அழிவின் ஆரம்பம். அதான் bihar இல்லை யூபி தான் இவர்களை துரத்துவதற்கு முதல் கட்டமாக கிளம்பும்னு நினைக்கிறேன்.
ம், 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 ம். ஓவைசி ஃபேக்டர் எந்த அளவுக்கு எடுபடும் சீமாஞ்சல் பகுதியில்?
ஓவைசி எப்போவுமே வந்து இப்போ ஆளுங்கட்சிக்கு ஆதரவாளர், பிஜேபிக்கு சாதகமாக தான் இருந்தாலும் செயல்படுறான். முஸ்லீம் ஓட்டை மட்டும் தனித்தனியாக பிரிச்சிடுவான், அவன் ஜெயிச்சுட்டு போயிடுவான்.
ம்.
பிஜேபிக்காரன் கேட்டால் எனக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கல, மரியாதை கொடுக்கல, உனக்கு என்ன?
ஆமா, காங்கிரஸ் சரியா பேச்சுவார்த்தை நடத்தி சீட்டு தர மாட்டேங்குதாமே.
நீ எது காங்கிரஸில் போய் bihar இல் போய் காங்கிரஸில் எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிற? நீ வந்து இப்போ லாலு பையனோட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துற, அவன் தானே பெரிய கட்சி. காங்கிரஸே அவங்ககிட்ட சீட்டு வாங்கி தான் நிற்கிது. காங்கிரஸ்கிட்ட போய் பேசி என்ன பண்ணுறது?
இல்லை, அவர் வைக்கிறது தேஜஸ்வியோ இவங்கெல்லாம் எனக்கு சரியான இதுக்கு தர்றது இல்லை, அதனால தனித்து நிற்க வேண்டிய தேவை வருதுங்கிறார் ஓவைசி. ஓவைசியை வந்து கடந்த முறையோட இந்த முறை அவர் செல்வாக்கு குறையும், அப்படியே முஸ்லிம்ஸ் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றேன்.
போட மாட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டாங்க இவன் வந்து பிஜேபி கைக்கூலின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏமாறுறாங்க.
ம் ம் அது ஒரு தடவை தான் ஏமாறுவாங்க.
ரெண்டு மூணு டைம் ஏமாந்துட்டாங்க. எம்பி எலெக்ஷனு எம்எல்ஏ எலெக்ஷன் எல்லாம் கொஞ்சம் குறையும்.
ம் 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 அப்போ பெரிய லெவலில் சீமாஞ்சல் பகுதியெல்லாம் முஸ்லீம் ஓட்டு பிரியாது, ஒரு ராகுல் தேஜஸ்விக்கு வந்துடும். ம் ம் ஆனால் கருத்து கணிப்பெல்லாம் அப்படியே நிதிஷும் பிஜேபியும் வந்துருங்கிற மாதிரியே ஒரு மாதிரி போடுறாங்களே கருத்து கணிப்பு.
அதுதான். ஆமாம், அப்புறம் காசு கொடுக்குறவங்க அவனுக்கு தானே. நீங்கள் டீ கடையில் போய் காசு கொடுத்து டீ கேட்டிங்கன்னா டீ தானே போடுவான்.
ம் ம் நான் காசு கொடுத்தா பக்கத்துக்காரனுங்க கொடுக்க முடியும்.
ஆமாம், கொடுக்க முடியும். காசு கொடுக்குறவனு தான் சாதகமாக
ம் ம்
இந்த மாதிரி தான் போய்ட்டு.
இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து யார் ஓட்டை பிரிப்பார்? பிஜேபி ஓட்டையா காங்கிரஸ் ஓட்டையா?
அவன் வந்து இப்போ வீட்டில் மேலே போட்டிருக்க ஓட்டை தான் பிரிக்கணும், வேற என்னது.
ஆ
படித்தவர்கள்லாம் அவன் பக்கம் போனாங்க. கடைசியில் அவன் கட்சியில் இருக்கவனே பூரா பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாங்க.
ம்
இவன் பிஜேபியில் காசை வாங்கிட்டு பிரித்து வந்து நிற்கிறதுக்கு நம்மளே டைரெக்டாக போயிடுவோம் அப்படின்னு அவங்க இப்போ ஒரு அஞ்சாறு கேண்டிடேட் போய் சேர்ந்துட்டான் பிஜேபி
பிஜேபியில். இல்லை, அப்பர் காஸ்ட் ஓட்டை இவர் பிரிக்கிறாருன்னா பிஜேபிக்கு தானே நட்டம்.
ஆமாம்,
அவர் அப்ப ஏன் பிஜேபி வர காசு கொடுத்து உருவாக்கணும்?
இல்லை இல்லை, பிஜேபி என்ன பண்ணுதுன்னா நிதிஷ்குமார் அடிக்கிறதுக்கு எதிராளி நிறுத்துது.
ஆ
இவனுக்கு நம்ம நிக் இப்போ நிதிஷ்குமாருக்கு சீட்டு பிரித்து கொடுத்துருக்காங்கல்ல, நூறு சீட்டு, புரியுதா?
ம் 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 ம்
அந்த இடங்கள்ல பூரா இவன் போட்டி போடுவான்.
ம் ம் ம்
போட்டி போட்டு நிதிஷ்குமாரை ஓட்ட உடைச்சா நிதிஷ்குமார் தோத்துருவாப்புல இல்லை.
ஆ ஆ ஆ
அதுக்கு
அப்படியே பிளான். அதாவது நம்மளோட கூட்டணியில் இருக்கணும், ஆனால் நமக்கான பாரம்பரிய வாக்குகள் அவனுக்கு நிதிஷ்குமாருக்கு விழுந்துடக்கூடாது.
விழுந்துடக்கூடாது, அவனை பூரா கட் பண்ணி தூக்கணுன்றாங்க தான் போடுறாங்க.
ஓகே. அப்போ இங்கே ஒரு அடி வாங்கினாங்கன்னா அடுத்து modi யோட கவர்மெண்ட்டு சென்ட்ரல்லையும் கொஞ்சம் ஒரு பாதிப்பு வரும்ல.
நிச்சயமாக எல்லாத்துக்கும் அதுதான் bihar தேர்தலை எல்லாரும் உற்று நோக்கி காத்துட்டு இருக்காங்க.
ம் இப்போ நிதிஷ் modi க்கு இடையிலையும் பிரச்சனை வரும்ல.
பிரச்சனை வரும், அதை எப்படி கொண்டு போக போகிறாங்கன்றதை அதுதான் தேர்தல் முடிவு. இன்னும் ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும்.
ம் ம் ம்
நிதிஷ்க்கு இவங்க செக் வச்சாங்கன்னா நிதிஷ் இவங்களே செக் வைப்பாப்புல. இவங்க ரெண்டு பேருக்கு மக்கள் செக் வைப்பாங்க.
ஆமாம், அவர் நம்பி தானே இருக்கு. ஆ
என்ன நடக்குதுன்னு நம்ம ரெண்டு மூணு நாள் பொறுத்து வந்து பார்த்தா
ம். ஸோ bihar தேர்தல் முடிவுங்கிறது மக்களவையிலேயே எதிர்நீக்கக்கூடிய அளவுக்கு, இப்போ பிரதமர் அடுத்து யார் அப்படிங்கிறது அதையே ஆட்டம் காணக்கூடிய அளவுக்கான ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்குது. பார்ப்போம் மக்கள் என்ன மாதிரியான முடிவை தர்றாங்க. ஆனால் அவங்க கோல்மால் அந்த எஸ்ஐஆரில் பண்ணி எடுத்த ஓட்டு நீக்கம் இதெல்லாம் பெரிய பாதிப்பு
இதெல்லாம் வச்சு இப்போ ப வருவாங்க. ஆனால் மக்கள் பெரிய அளவில் எதிர்பார்க்காங்க, ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே எதிர்பார்க்காங்க.
எதிர்பார்க்க.
அதனால் அவங்க வர முடியாதுன்னு தான் அது. அதையும் மீறி சீட்டிங் பண்ணாங்கன்னா மக்கள் கொந்தளிச்சிருவாங்க.
ம்
என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பார்ப்போம். bihar கள யதார்த்தம் என்னன்னு அங்கே த களத்துக்கே போனவர் நீங்கள். என்ன தேர்தல் கணிப்புகள்லாம் பாஜக சாதகமாக தான் வருது, இருந்தாலும் மக்கள் முடிவு வேறு மாதிரி இருக்குங்கிறத சொல்லியிருக்கீங்க. என்ன முடிவு வருதுன்னு நம்மளை மாதிரியே நாடே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம், முடிவு வர வந்ததுக்கப்புறம் நம்ம பேச போகிறோம். அப்போ நம்ம இதெல்லாம் என்னன்னு பேசுவோம்.
நன்றி.